வணக்கம். லக்னங்களுடைய சிறப்புகள்ல துலாம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் ராசிகள்ல 8வது ராசி. 8 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மறைவு ஸ்தானத்துல ரகசியங்களை குறிக்கும், மறைவிடங்களை குறிக்கும். விருச்சிகத்தினுடைய சின்னம் எடுத்துக்கிட்டோம்னா தேள், அதாவது மறைந்து வாழக்கூடிய, மறைந்திருக்கும் இடுக்குகளையும் பொந்துகளையும் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் தேள். ஸோ இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, ரகசிய எண்ணங்களும் ரகசிய நடவடிக்கைகளும் ரகசியமான செயல்பாடுகளும் உடையவர்களா இருப்பாங்க. அதை தனக்குள்ள மறைச்சும் வச்சுக்குவாங்க. வெளியே மற்றவங்க கிட்ட தான் நினைக்கிறதையோ செய்ய விரும்புறதையோ எதையும் வெளிப்படையா சொல்லும் குணம் இல்லாதவர்கள், சொல்ல மாட்டாங்க. அறிவாற்றல் மிக்கவர்கள், நுணுக்கமான செயல்திறனுடையவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமா ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள். மற்றவங்க செய்ய முடியாத விஷயத்த கூட இவங்க அந்த விஷயத்த எளிதில் செஞ்சு முடிக்கும் குணாதிசயம் உடையவர்கள். இந்த ராசிகள்ல சந்திரன் நீச்சமாகிறதுனால மனோநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இது நீர் ராசி, நிலைத்த ராசி. செவ்வாய் அப்படிங்கிறதுனால இதன் அதிபதி சுறுசுறுப்பும் வேகமும் செயல்திறனும் உடையவர்களா இருப்பாங்க. செவ்வாய் விருச்சிகத்துல ஆட்சி அப்படிங்கிற வலுவையும், மகரத்துல உச்சம் அப்படிங்கிற வலுவையும், மேசத்துல மூல திரிகோணம் வலுவையும் அடையும். இவங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது மோஸ்ட்லி இவங்களே தான். இவங்களுடைய செயல்பாடுகள்னாலையும் எண்ணங்களாலையுமே எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அதிகமாக சம்பாதிச்சுக்குவாங்க. ஏன்னா இவங்களே இவங்களுக்கு ஆறாம் அதிபதியா வர்றதுனால, அந்த வீடு மூல திரிகோண வீடா வர்றதுனாலையும் இவர்களே இவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் காரணமா இருப்பாங்க. அந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் இயல்பும் ஆற்றலும் இயற்கையாகவே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். எதிர்ப்புகளை போராடி வெற்றி கொள்ளும் அமைப்புடையவர்கள்னா விருச்சிக லக்னக்காரங்களை சொல்லலாம். ரகசிய நடவடிக்கை, ரகசிய எண்ணங்களும் உடையவர்கள். இவங்களுடைய சிந்தனையும் செயல்திறனும் நடவடிக்கையும் ஆக்டிவிட்டிஸும் பார்த்துக்கிட்டோம்னா கணிக்க சிக்கலாகவும் கணிக்க முடியாத வகையிலையும் ரகசியமான முறைகள்லேயே இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ராசிக்கு செவ்வாய் அதிபதியா வர்றதுனால, செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால முருகனை வழிபடும் பொழுது முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்பவும் இருக்கும். குருவும் சூரியனும் இந்த லக்கணத்திற்கு அதி நண்பர்கள் அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களை குரு திசையிலும் சூரிய திசையிலும் காணலாம்.
சந்திர தசை பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் இங்க நீச்சமாகிறதுனால அவர் இருக்கும் நிலையை கொண்டும் இருக்கும் அமைப்பை கொண்டும் மாறுபாடு இருக்கும். சுக்கிரன் சமகிரகம், சனி இந்த லக்னத்திற்கு அவயோகி, ராகு கேதுக்கள் இந்த வீட்டுல உச்சம் வலுவை அடைவார்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க. அடுத்தடுத்த காணொளிகள் வர இருக்கு ஒவ்வொரு லக்னங்களுக்கும் லக்ன வாரியா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.